ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சாரோனின் ரோஜா நிகழ்ச்சியை தொடர்ந்து கண்டுகளித்து வருகிற உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காக, இந்த டிவி மினிஸ்ட்ரிக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது கூட நாம் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் மூணு பதினொன்னை நாம் உங்களுக்காக வாசிக்கிறேன். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்று நாம் வேத புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் சிலுவையில் அறையுண்டு மரித்து அவர் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து இப்போ பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்திலே அவர் இருக்கிறார். அவர் மரித்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஏன் ஆண்டவராகிய தேவன் மரித்தார் என்று சொன்னால், ஒவ்வொரு பாவியான மனுஷனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தினாலே பாவ நிவிர்த்தியாக்கப்பட்டு அவன் பரிசுத்தம் உள்ளவனாக மாற வேண்டும். அவன் நரகத்திற்கு போகாமல் அங்கே பரலோக ராஜ்யத்திற்கு வர வேண்டும் என்று இயேசு மரித்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, ஆண்டவர் உங்களுக்காக மரித்திருக்கிறார். ஆகவே உங்கள் பாவத்திற்கான பரிகாரத்தை அவர் செலுத்தி விட்டார். நீங்கள் உங்கள் பாவத்தை குறித்து ஒருவேளை புண்ணிய ஸ்தலங்களுக்கும் இல்லை புனித யாத்திரையாக பல பயணங்களை நீங்கள் செஞ்சிருக்கலாம். இல்லை பிரியமான சகோதரனே, ஆண்டவர் உங்களுக்காக அவர் கிருபாதார பலியாக உங்களுக்காக அவர் மரித்து விட்டார். ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட்டு, என் பாவத்தை மன்னித்தருளும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என் குடும்பத்தை பிடித்த சாபத்தையில் இருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது ஆண்டவரிடத்தில் இன்றும் அந்த பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆம், ஆனால் இனி இயேசு மரிக்கப் போவதில்லை.
மரித்த இயேசு இனி மரிக்க மாட்டார். அவர் ராஜாதி ராஜாவாய் சர்வலோகாதிபதியாய் அவர் இந்த பூமிக்கு வருவார் என்று வேத புஸ்தகம் வெளிப்படுத்தின விசேஷம் மூணு பதினொன்னு சொல்லுகிறது. அப்ப அவர் வரும்போது பல காரியங்கள் இந்த பூமியிலே நடைபெறும். வருவதற்கு முன்பாக அதில் ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்து கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கிரீடம் என்றால் என்ன? ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு திறமைகள், ஒவ்வொரு சிறப்பான அம்சங்களை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதற்கு பரலோகத்திலே பரிசுகள் உண்டு. அந்த ஆண்டவர் கொடுத்த கிருபைகளை காத்து கொண்டார். ஆனால் இன்று அதை இழந்து போகிற ஒரு காலகட்டத்துக்குள்ளே நாம் பார்க்கிறோம். பாடுகிறவர்கள் பரிசுத்தத்தை இழந்து போகிற ஒரு காலகட்டம். நன்றாக பிரசங்கிக்கிறவர்கள் சாட்சியை இழந்து போகிற ஒரு காலகட்டம். நன்றாக ஊழியங்களுக்கு கொடுத்து மிஷனரிகளையும் சபை ஊழியங்களையும் தாங்குகிறவர்கள் ஏதோ ஒரு காரியத்திலே சிக்கிக்கொண்டு தங்கள் கைகளை இறுக மூடிக்கொள்ளுகிற ஒரு காலகட்டம். தொழில் செய்து ஆண்டவருக்காக பிரச பிரகாசித்த ஒரு மனிதன் அந்த திறமையை இழந்து போகிற ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. இந்த கடைசி காலத்துல ஜாக்கிரதையாய் நாம் வாழ வேண்டிய காலம். இன்றைக்கு சபையில இருந்து அநேகர் இடறி போகிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்காக வைராக்கியத்தோடு கூட ஓடினவர்கள் இன்று இடறி போகிறதை பார்க்கிறோம். இதெல்லாம் கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக நடக்கும் என்று ஆண்டவர் அன்றைக்கே எழுதி வைத்திருக்கிறார். பாருங்கள், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்து கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. எவ்வளவு சத்தியமான வசனம்! இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் இந்த பூமியிலே உங்களுக்கு ஒன்றும் தரவில்லை என்று சொல்ல முடியாது. ஏதோ ஒரு விஷயத்திலே நீங்கள் பிரகாசித்திருப்பீர்கள்.
ஏதோ ஒரு விஷயத்திற்காக ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்திருப்பார். ஆனால் ஏதோ ஒரு பலவீனமான காரியத்தில் விழுந்து நீங்கள் அதை இழந்திருக்க கூடும். ஏனென்றால் இது கடைசி காலம். அதை இழந்து போகாதபடி ஆண்டவர் உங்களை எச்சரிக்கிறார். என் மகனே, என் மகளே, உனக்குள்ளதை பற்றி கொண்டிரு. ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக அநேகர் தங்களுடைய அருமையான கர்த்தர் கொடுத்த கிருபைகளை இழந்து போகக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது துவங்கி இருக்கிறது. சபையிலே இதை குறித்து நிறைய காரியங்களை பார்க்கலாம். ஒரு காலத்திலே கண்ணீரோடு முழங்காலில் நின்று அழுது ஜெபிக்கிற ஒரு கூட்டம் எப்பொழுதும் இருக்கும். ஆனால் இன்று அது இல்லை. ஒரு காலகட்டங்களிலே சபைக்காக ஜீவனை கொடுத்த கூட்டங்கள் சபையிலே உண்டு. ஆனால் இன்று இல்லை. ஏனென்றால் கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது என்று இதன் வழியாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு பாருங்கள், நீங்கள் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக கிரீடம் என்று அந்த வசனம் சொல்லுகிறது இல்லையா? உன் கிரீடத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இன்றைக்கு சபையில் உள்ள ஆண்டுடைய பிள்ளைகள் எதையெல்லாம் இழந்திருக்கிறார்கள்? கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் எதையெல்லாம் இழந்திருக்கிறார்கள்? கர்த்தர் அவர்களுக்காக என்ன வைத்திருந்தார் என்று நாம் பார்க்கும்போது ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டு பத்தொன்பது சொல்லுகிறது, ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களுக்கு மகிழ்ச்சியின் கிரீடத்தை ஆண்டவர் கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், சபைகளிலே இன்றைக்கு சாதாரண ஒரு தேவ பிள்ளை ஆத்தும ஆதாயத்தில் ஈடுபடுகிறார்களா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அப்படிப்பட்ட ஆத்துமாக்களுக்கு ஆண்டவர் மகிழ்ச்சியின் கிரீடத்தை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் பாருங்கள், சோதனையை சகிப்பவர்களுக்கு யாக்கோபு ஒன்று பன்னிரண்டு சொல்லுகிறது, ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். சபை என்றால் அது ஏதோ ஒரு ஆறுதலுக்காக வந்து போகிற இடமல்ல. அது சில நேரத்தில் சபைக்கு வருகிற தேவ பிள்ளைகளுக்கு சோதனைகளும் இருக்கும்.
அதை சகித்து சபையிலே நிற்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல வேத புஸ்தகத்திலே ரெண்டு தீமோத்தேயு நாலு எட்டு சொல்லுகிறது, விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறவர்களுக்கு நீதியின் கிரீடத்தை ஆண்டவர் கொடுப்பாரா. எத்தனை கிரீடம் பார்த்தீங்களா? இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நீங்கள் உங்கள் விசுவாசத்தை காத்து கொண்டு உங்கள் விசுவாச பாதையிலே ஓடுகிறீர்களா? கஷ்டமாயிருக்கு பாஸ்டர், என் விசுவாசம் என்னை விட்டு போய்விடுமோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தன் விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவர் நீதியின் கிரீடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல ஒன்னு பேதுரு அஞ்சு நாளிலே சொல்லப்பட்டது போல, சபைக்கு மாதிரியாயிருப்பவர்களுக்கு மகிமையின் கிரீடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். மகிமையான கிரீடம். இன்றைக்கு உள்ள தலைமுறையே, விசுவாச கூட்டமே, நீங்கள் சபைக்கு நல்ல மாதிரிகளாய் இருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகள், நீங்கள், உங்கள் குடும்பம் சபைக்கு மாதிரிகளாய் இருக்கிறீர்களா? அப்படி வாழ்பவர்க்காக ஆண்டவர் மகிமையான கிரீடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமென். இன்றைக்கு சபை, நீங்கள் சபையிலே எப்படிப்பட்ட அங்கத்தினர்களாய் இருக்கிறீர்கள்? கடைசியாக ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி அஞ்சு சொல்லுகிறது, இச்சையடக்கம் உள்ளவர்களுக்கு அழிவில்லாத கிரீடத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். சபையில இருக்கிறவர்களுக்கு, இச்சையடக்கம் உள்ளவர்களுக்கு, எங்க பார்த்தாலும் இச்சையின் ஆவிகள் தலைவிரித்து ஆடுகிற ஒரு காலகட்டத்தில் ஆண்டவர் எச்சரிக்கிற சத்தம் உங்கள் காதுகளில் விழுகிறதா? ஆண்டவர் உங்களுக்காக மகிழ்ச்சியின் கிரீடம், ஜீவ கிரீடம், நீதியின் கிரீடம், மகிமையின் கிரீடத்தை, அழிவில்லாத கிரீடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, உனக்குள்ளதை ஒருவனும் எடுத்துக்கொள்ளாதபடி நீ ஆண்டவருடைய சமூகத்திலே ஓடு, காத்துக்கொள் என்று சொல்லுகிறது. ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, அல்லது சபையை பற்றி அறியாத சகோதரனே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இதோ நான் வரப்போகிறேன். நான் வந்து அவர் அவர்களுக்குரிய கிரீடங்களை நான் கொடுப்பேன். உனக்குள்ளதை பற்றி கொள்ளும்படி ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லி தேவன் உங்களை பார்த்து பேசுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் எப்படி எனக்குள்ளதை, ஆண்டவர் எனக்கு கொடுத்தது கிருபைகளை எப்படி காத்துக்கொள்வது என்று வேத புஸ்தகத்திலே நாம் பார்ப்போமானால், அல்லது நீங்கள் நான் எப்படி காத்துக்கொள்வது என்று நீங்கள் கேட்பீர்களானால், வெளிப்படுத்தின விசேஷம் மூணு பனிரெண்டு சொல்லுகிறது, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன். கிறிஸ்தவ ஜீவியம் ஒரு ஏதோ ஒரு அழகு வசீகரமான ஜீவியம் அல்ல. ஆண்டவர் கொடுத்த பாதையிலே ஜெயிக்க வேண்டும் என்று வைராக்கியம் இருக்க வேண்டும். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெயிக்கிறவனுக்கு கிரீடங்கள் உண்டு. பிரியமானவர்களே, ஒரு காரியத்திலே ஜெயிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் சகல நன்னடத்தையோடு சகல நல்ஒழுக்கத்தோடு கூட அவர்கள் செயல்படுவார்கள். இந்த கடைசி காலகட்டத்திலே ஆண்டவரிடத்திலே நீங்கள் பரிசு வாங்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் ஜெயிக்கிறவர்களாக ஓட வேண்டும். ஆம், ஜெயிக்கிறவர்களை கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் பாருங்கள், வேத புஸ்தகம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தின விசேஷம் மூணு பதிமூணு, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது. இரண்டாவது என்ன? ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? சபைக்கு போகிற சகோதரனே, அல்லது சபையை அலட்சியம் பண்ணி சபைக்கு போகாமல் இருக்கிற அருமையான குடும்பமே, நீ ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று கவனிக்க வேண்டும். கவனிக்கிறது மாத்திரமல்ல, நீ அதன்படி நடக்க வேண்டும். அப்படி நடக்கும்போது ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த அருமையான கிரீடங்களை சுதந்தரித்துக் கொள்ள முடியும். நீங்கள் ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறீர்களா?
பரிசுத்தாவியானவர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் உங்களோடு கூட பேசுகிறாரா? ஒருவேளை அந்த சத்தம் கேட்கவில்லை என்று சொன்னால் தேவ சமூகத்திலே ஜெபித்து ஒப்புரவாகுங்கள். இறுதியாக ஒரு காரியம், ஆண்டவர் உங்களை உங்கள் கிரியைகளையும் அறிந்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் மூணு பதினஞ்சு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம வீட்டில் எப்படி நடந்து கொள்ளுகிறோம், வேலை செய்கிற இடத்துல எப்படி நடந்து கொள்ளுகிறோம், நாம் சபையிலே எப்படி நடந்து கொள்ளுகிறோம் என்ற எல்லா கிரியைகளையும் ஆண்டவர் தூரத்தில் இருந்து உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் கவனமாக செயல்பட்டு ஆண்டவர் கொடுக்கிற அந்த பரிசுக்காக, அந்த பரிசு பொருளுக்காக தேவனுடைய கைகளினால் வாங்கும்படி நீங்கள் கவனமாக ஓடும்படி கர்த்தர் உங்களிடத்தில் பேசுகிறார். மரித்த இயேசு இனி மரிப்பதில்லை, அவர் வரப்போகிறார். அவர் வரும்போது அவருடைய நல்ல பரிசுகளை தகுதியுள்ள மக்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்று தீர்மானம் பண்ணுங்கள். இந்த பூமிக்காக அல்ல, வரப்போகிற என் ஆண்டவருடைய வருகைக்காக நான் ஆயத்தப்பட வேண்டும். ஆண்டவர் எனக்கென்று கொடுத்தவைகளை நான் இழந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தோடு கூட இன்று ஓட தீர்மானம் பண்ணுங்கள். ஆண்டவர் வரப்போகிறார். அவர் வரும் நாளிலே அவர் நமக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பலனையும் கர்த்தர் தருவார். இந்த வேளையிலே நாம் தேவ சமூகத்திலே ஜெபிப்போம். பரலோகத்திலே இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, நீர் சீக்கிரமாய் வருகிற ஒரு காலம், ஒருவனும் உன் கிரீடத்தை எடுத்துக்கொள்ளாதபடி உனக்குள்ளதை பற்றி கொண்டே என்று சொன்னீரே. அப்பா, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணர்வுள்ளவர்களாய், ஆண்டவரே, நீர் வைத்திருக்கிற மகிமையான கிரீடம், மகிழ்ச்சியின் கிரீடம், நீதியின் கிரீடம், ஜீவ கிரீடம், அழிவில்லாத அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்க இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் கர்த்தர் அப்படி மாற்றுவீராக. உங்க நல்ல கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அப்படியே ஓட்டமும் பிரயாசமும் புரோஜனமுள்ளதாய் மாறுவதாக அவர்களை ஆசீர்வதியும். உங்க கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.